பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முத்தனரி கிராம பெரியவர்களே, எனதுமை தாய்மார்களே, இந்த நாடகத்தினை நடத்தி கொடுக்கக்கூடிய அன்பு பெரியவர்கள், ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள், அதே போலவே இதற்குரிய ஒலிபெருக்கி இழைத்தார் பிரவீன், ஒலிபெருக்கி அமைப்பக நம்முடைய முத்தரை சேர்ந்த உள்ளூர் கிராம மக்கள், நம்முடைய மண்ணுக்கு சொந்தக்காரர், தங்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் இசைக்கலைஞர் உங்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அற்புதமான பகுதியாக மிகச் சிறப்பான பகுதியாக காரணத்தினாலே இதனை வர்ணித்து வணங்கி பாடுகின்ற காரணத்தினால்
வேடனாக நடிக்கும் தெய்வத்தினர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
பொன்னாடை போர்த்தி மகிழ்பத்திய மாபெரும் விழா கமிட்டியாக மீண்டும் மீண்டும் நன்றிகள் தெரிவித்துக் கொண்டு இப்படிப்பட்ட நிகழ்வுகளை உலகம் முழுவதும் ஒளிபரப்பு செய்கின்ற நம்முடைய ஒளி அமைப்பு
Magi media, Magi media.
My media, ஆமா நம்முடைய ஊடகம் அப்படிதானே
ஏத்தா ஏத்தா ஏத்தா, கொஞ்ச நேரம் உட்காருங்க தாத்தா, இன்னும் ஒரு மணி நேரம் உட்காருங்க.
கொஞ்ச நேரம்.
நீங்களும் போயிட்டா அப்புறம் யாரை வச்சு நாடகம்?
ஏன்னா இந்த நாட்டுல முக்கியமான அம்சமே வள்ளிக்கு முருகனுக்கு திருமணத்தை நீங்க பார்க்கணும். ஆகவே அன்பு மலர்களே, அன்பு மலர்களே நம்பியிருங்களே, நாளை நமதே, இந்த நாளும் நமதே, தர்ம உலகிலே இருக்கும் வரையிலே நாளை நமதே, இந்த நாளும் நமதே. தாய்வழி வந்த தங்கங்கள் எல்லாம் அவோழி நின்று நீர்வழி சென்றால் நாளை நமதே. காலங்கள் எல்லாம் சோலைகள் மறந்தே காய்கனியாக நமக்கென வளர்ந்து நாளை நமதே.
ஆசமர தோட்டம் மழையில் அமைவதுதானே வாழ்க்கை போந்தோட்டம். மூன்று தமிழும் ஓரிடமென்று பாட வேண்டும் காவியத்தோடு. அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது. நாளை நமதே, நாளை நமதே. கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, குடும்பம் மொழி மயமாக வெளிச்சம் தாருங்களே. கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, குடும்பம் ஒளி மயமாக வெளிச்சம் தாருங்களே. நாடு வேணும் உங்களை நம்பி நீங்கள் தானே அள்ளல் தம்பி. எதையுமே தாங்கிடும் இதயமென்று மாறாது. நாளை நமதே, நாளை நமதே, நாளை நமதே, எந்த நாளும் நமதே. வண்ண வண்ண மலர்களும் எந்த மரங்களும் எண்ணத்தை கொள்ளை கொள்ளக்கூடிய எழில் மிகு வனமாக காட்சி அளிப்பது கண்களுக்கு விருந்தாக இருக்கிறது. நிதியாக்க முகில் கொடுக்க நிற நிற படிப்பணம் கதிரவன் கால்பட்டு கண்களை மலைவிட்டு குளித்து உயிர் காக்க கூவினால் தாவினால் அன்று ஒரு நதியாக உருமாறி நன்கலத்தை அலங்கரித்த சொல்கிற வகையில் அற்புதமா பகுதியாக மிகச்சிறப்பானமாக இருக்கிறது. ஆக நீ அற்புதமான பகுதியினை சிறப்பான வார்த்தையை வலித்து பாடும்போது மூக்குத்தி பூ மேலே காற்று உட்கார்ந்து பேசுகின்ற வண்ணமான காட்சியினை இந்த மாயமான ஒரு ராகத்தில்
மூக்குத்தி பூமியிலே காற்று உட்கார்ந்து பேசுதம்மா.
முக்குத்தி பூமியிலே காற்று உட்கார்ந்து பேசுதம்மா, காந்த பேசையிலே தேடும் உள்ளூர ஊருதம்மா, அது ஏங்க புரியலையே ஒரு மோகம் ஒரு தாகம் இங்கு உன்னாலே இந்நேரம் உண்டான.
பூச்சுமந்து வருகின்றாள், பொலிமிக தருகின்றாள், வரும் வழியை நெல்லுகின்றாள். அந்த வஞ்சி மகள் நெல்லுகின்ற கட்டழகு பொட்டழகு கன்னி ஒரு பேரழகு பொட்டழகிட்டுள்ள பூமங்கை இவள் யாரோ? புது மலர்கள் தாங்கி வரக்கூடிய பூந்தியலோ கனவென்னும் தேரேறி கற்பனை ஆகின்றாள். கடல் என்று சொல்லக்கூடிய காதலை கண்டு அதில் மூழ்கின்ற நதியின் வரலாற்றை நாம் சுருக்கி தந்துவிட்டு இன்றைய விதிவேண்டமாக காரணத்தினாலே நமக்கு இந்த முத்தநேரி மிகச் சிறப்பாக அமைந்திருக்கிறது. இந்த அற்புதமான இடத்தையும் இந்த வார்த்தையும் பார்க்கையிலே நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ நீந்துகின்ற குழலோ. நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ. ஐயா நிழல்கள் பூ போலே மலருகின்ற விழியோ மானினமோ மீனினமோ மயங்குகின்ற விழியோ. உருவம் ஒரு வில்லாக பார்வை ஒரு கணையாக, பருவம் ஒரு மரமாக போர் கொடுக்க பிறந்தவளோ, அதோ நகையில் வெள்ளத்தில் ஒளி விழுந்த கள்ளத்தில் தான் குடித்து கொடுப்பதெல்லாம் இவள்தான். உழவுகின்ற அழகோ பருவம் என்ன பவளம் என்ன இளநகமோ பசுக்கள் போல் வளைக்கரமோ தாங்கி வரும் பூங்கொடியோ ஆழ்கடலில் சங்காக நீர் கலத்து அமைந்தவளோ யாழிசையில் ஒளியாக வாய்மொழிதான் மலர்பவளோ.
நிலவு ஒரு பெண்ணாகி உலகுகின்ற
அப்படியா?
உலவுகின்ற அழகோ செந்தணலில் ஒளியெடுத்து சந்தனத்தில் குரல் கொடுத்து பல்தகத்தில் வார்த்து வைத்த பெண்ணுடலை முழுமை பெற்ற அழகின்றே. அப்படியா? உழவுகின்ற அழகோ அநீரழகில் இடமாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. நன்றி நன்றி. ஆமாங்க, இந்த மாதிரி நல்ல இசை, நல்ல பாடல்கள், இனிமையான பாடல்களையும் நல்ல இசையும் ரசிக்கக்கூடிய மக்கள் இருந்தாத்தான். இப்பதான் பேசிக்க நானும் சேதுராஜன் பேசிக்கிருந்தான். இன்னும் ஒரு 5 வருடம் 10 வருடம் கழித்து நாடகத்தை பார்ப்பதற்கு ஆள் இருக்கவன் சந்தேகமா இருக்கிறது. ஏன்னா இசையையும் நம்ம கிராமத்து மக்கள் எல்லாமே பகல் முழுவதும் உழைத்து களைத்து வயல் வெளியிலே உழைத்து களைத்து இரவிலே குதூகலமாக மகிழ்ச்சியா இருக்கிற நோக்கத்தோடு இது போன்ற மந்தையிலே எல்லாம் ஆண்கள் பெண்கள் ஒன்று கூடி இப்ப இசையை ரசிக்கக்கூடிய வாய்ப்பு நம்முடைய தமிழகத்தை பாரம்பரியமாக வந்து கொடுக்கிறது. இப்படிப்பட்ட பாரம்பரியமான கலைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு ரசிகர்களை உங்களுடைய ஒத்துழைப்பு பெறக்கூடிய காரணத்தால் நாம் வந்து இவ்வளவு நேரமாக்கியும் உள்ளே யாராவது இருக்கிறார்களா? ஏதோ சத்த கேள்வி சட்டு கவனித்து பார்க்கலாமா? ஐயாரிவள் இந்த சோ என்று ஆறாவது சோ என்று பாடக்கூடிய இசை இந்த அளவுக்கு தேடினு இசையை யார் இவள்? இவளைதான் நாம் தேடி வந்த வள்ளி இவளே தான். இவதிலே எல்லாரும் சொன்ன காதல் கணிகளாக கட்டழகு மங்களாக இங்க உலக கொண்ட அழகினுடைய அழகினை சாருகேசி ராகத்தில் சரி பொதிகைமலை உச்சியிலே புறப்பட்டு கொடுக்கின்றார். நடரை ராகம். பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல். ஏன்னா தம்பி சேதுராஜன் திருவிளையாடல் படம் 1965 வெளிவந்தது. அந்த திரைப்படத்துல எல்லா பாடல்களுமே மிகச்சிறப்பான பாடல்கள் இல்லைங்களா? டி எம் சவுந்தரராஜன் பாடிப்பார். என்ன பாட்டுங்க வாத்தியார? டி எம் சவுந்தரராஜன் பாடிப்பார். திருவிளையாடல் என்ன பாட்டு பாடிக்காரு? பாட்டும் நானே
அந்த படத்துல ஒரு 4-5 பாடகர்கள் பாடியிருக்காங்க.
அது மட்டும் இல்ல, கே பி சுந்தரம்ல பாடிப்பாங்க. என்ன பாட்டு, என்ன பாட்டு பாடிருக்காங்க?
கே பி சுந்தராம்பாள் பாடியிருக்காங்க.
பழனி அப்பா இல்லைங்களா?
அதே போல அவரு கர்நாடக சங்கீத வித்வான் பாலமுரளி கிருஷ்ணா,
யாரு? பாலமுரளி கிருஷ்ணா. ஒரு நாள் போதுமா, இன்னொரு நாள் டி ஆர் மகாலிங்கம் படிப்பாரு. என்ன பாடிருக்காரு? இசைத்தமிழ் நீ செய்த அருண் சாதனை. இப்படியெல்லாம் பாடல்கள் இருந்தாலும் கூட தனித்துவமான ஒரு காதல் பாடல் கவியரசர் கண்ணதாசனுடைய வரிகளில் வரக்கூடிய பாடல்
வரலட்சுமி
ஜானகி.
வரலட்சுமி.
இந்த பாட்டை ஜானகி. பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் ஆடை போட்டு வைத்த மேனையிலும் அவந்திடத்தல்.
பொதிகை மலை உச்சியிலே புறப்படும்.
பதிமதுரை
புறப்படுதே.
காகுழலை நீராட்டி
நீராட்டி
முத்தமிட்டு
பொதிகை மலை உச்சியிலே புறப்படும்.
நன்றி நன்றி நன்றி. கரகோஷம்.